வீட்டில் இருக்கிற சின்ன குழந்தை பெரிய குழந்தை ரெண்டும் வந்து அதிகமாக வந்து நம்மளை தொல்லை பண்ணுறது இந்த ஒரு விஷயத்துக்கு தான். ஸ்கூலும் ஆஃபீஸும் அவசர அவசரமாக கிளம்புற டயத்தில் இந்த மாதிரி பண்ணிடுவாங்க. அவங்களுக்குன்னே இந்த ஒரு ஃபோல்டபுள் ஷூ ரேக் வந்து வாங்கியிருந்தேன். இது பேருக்கு தாங்க ஷூ ரேக்கு, ஆனால் இது வந்து ஒரு multi purpose space saving organiser. Vertical ஸ்பேஸில் உங்களுக்கு வீட்டில் இடம் கம்மியாக இருந்தாலுமே இதில் வந்து ஒரு ரீசனபிளான வெயிட்டில் இருக்கிற நிறைய ஐட்டத்தை வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இவ்வளோ நாளாக இந்த ஒரு ப்ராடக்ட் எப்படி ட்ரெண்ட் ஆகாமல் இருக்குது அப்படின்னு எனக்கு தெரியல. அவ்வளோ யூஸ்ஃபுல்லாகவும் அவ்வளோ சூப்பர் குவாலிட்டிலையும் இருக்குது. இதை வாங்கிட்டு இந்த ரெண்டு சைடும் கிளிப் மாதிரி இருக்கும். சொல்ல போனால் மூணு சைடும் அதை வந்து நல்லா ஓப்பன் பண்ணி விட்டோம்னா தான் லாக் வந்து நல்லா செட் ஆகும். நீங்கள் வெயிட்டு வச்சிங்கனாலும் தாங்கும். இதை ஷூக்கு மட்டும் இல்லாமல் புக்ஸ் வந்து வைக்கிறதுக்கு, அப்படி இல்லைன்னா நான் என்னோட ஹேண்ட்பேக்கு, அதுக்கப்புறமா அந்த அயனிங் டேபிளுக்கும் பக்கத்தில் வந்து அயன் பாக்ஸ், இதெல்லாம் ஹீட் ஆறுனதுக்கு அப்புறமா வந்து வைப்பேன். இல்லை நீங்கள் வெளியில் எங்கேயாவது அதிகமாக ட்ராவல் பண்ண போகிறீங்க அப்படின்னா கூட வந்து வச்சுக்கலாம். இப்போ மழை காலமாக இருக்கிறதுனால நம்ம வீட்டில் வந்து ஷூ ஆர்கனைசர் வந்து வச்சுருக்கோம், ரேக் வந்து வச்சுருக்கோம். உள்ளே வந்து வைக்கிறதுனால அதில் வந்து ஒரு ஸ்மெல் வந்து வர ஆரம்பிச்சிடுது. இந்த மாதிரி ஓப்பன் பிளேஸில் வைக்கிறப்ப அதுவும் நல்லா காஞ்சு போய் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காகனே வந்து வாங்கினேன். அடல்ட் அப்படின்னாக்கா ஒரு 6 ஷூ வரைக்கும் வந்து வைக்கலாம். குழந்தைங்களது அப்படின்னாக்கா அதுக்கும் மேலேயே வந்து வைக்கலாம். நமக்கு தேவை இல்லை அப்படின்னாக்கா இதை வந்து நீங்கள் ஃபோல்ட் பண்ணி வச்சிடலாம். எந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி வந்து எடுத்துகிட்டு போகலாம். இது வந்து ஒரு 300 ருபீஸ்க்கு எப்படி கொடுக்குறாங்க, இந்த குவாலிட்டி எப்படி வந்து கட்டுப்படி ஆகுதுன்னே தெரியல. ஏன்னா ஓரளவுக்கு வெயிட்டுமே வந்து நல்லா தான் வந்து தாங்குது. சொல்ல போனால் இதை ரெண்டு ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணி நம்மளோட வார்ட்ரூப்ஸில் கூட க்ளோத்ஸ் வந்து வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். இது வந்து ஒரு multi purpose space saving organiser தான். ஸோ நான் வந்து என்னோட வார்ட்ரூப்லேயுமே இதை வந்து வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி, ஏன்னா ஹேண்ட்பேக்ஸ் அரேஞ்ச் பண்ணுறதுக்காக பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் வீட்டில் இடம் கம்மியாக இருக்குது அப்படின்னாக்கா அந்த ஹைட்டில் அந்த வேர்ட்டிக்கல் ஸ்பேஸ்னு சொல்லுவாங்கல்ல, அதை வந்து நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். வேணாம் அப்படிங்கிறப்ப இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் தட்டுனீங்கன்னா அந்த லாக் வந்து ரிலீஸ் ஆகிடும். நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய கலர்ஸில் இருக்குது. இந்த ப்ராடக்ட்டோட ஆஃபர் லிங்க் இந்த வீடியோவில் டாப் ரைட் சைடு கார்னரில் வந்து உங்களுக்கு அஃபிலியேட் அப்படின்னு சொல்லியிருக்கும். இந்த ப்ராடக்ட்டும் சில சிமிலர் ப்ராடக்ட்டும் டேக் பண்ணுறேன், செக் பண்ணிக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட்.